வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக திமுக மாவட்ட செயலாளர் NivedhaMMurugan தலைமையில் திமுகவின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மயிலாடுதுறை காங்கிரஸ் எஸ் ராஜ்குமார் எம்எல்ஏ, திமுக கூட்டணி கட்சி சீனிவாசன் சிபிஐ மாவட்ட செயலாளர், கொளஞ்சி மதிமுக மாவட்ட செயலாளர், சிவ மோகன்குமார் விசிக தெற்கு மாவட்ட செயலாளர், NAM Noorullah இஸ்லாமிய யூனியன் லீக் மாவட்ட தலைவர், மாயவரம் ஜே ஆமீன் மா அமைப்பு செயலாளர், மாமக VGK மணி மாவீரர் வன்னியர் சங்கம் தலைவர், முனிபாலன் மமுக மாவட்ட செயலாளர், ஜெக முருகன் மாப்போ செயலாளர், தாத்தோ கட்சி குணசேகரன் திராவிடர் கழகம் மாவட்ட தலைவர், தாமு இனியவன் விசிக வடக்கு மாவட்ட செயலாளர், குத்தாலம் கல்யாணம் கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர், ஜெக வீரபாண்டியன் மாநில விவசாய தொழிலாளர் அணி இணை செயலாளர், பத்மாவதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாள் எம்எல்ஏ செயற்குழு உறுப்பினர், 1000த்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தலைமை தபால் நிலையம் எதிரே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.